புனித சந்தியாகப்பர் இறை விசுவாசம் உள்ள 8 சீடர்களை தன்னோடு அழைத்து கொண்டு ஸ்பெயின் நாட்டிற்கு புறப்பட்டார். அவரது ஆழமான விசுவாசமுள்ள போதனையால் அங்கு பலரை கிறிஸ்துவராக்கினார். ஸ்பெயின் மொழியில் அவரது பெயர் சந்தியாகு என்று மாறியது. தமிழில் சந்தியாகப்பர் என்று மருவியது. யாக்கோபு சந்தியாகப்பராக மாறியது எப்படி என்பதை பார்க்கலாம். நமது விவிலியத்தின் பழைய மொழிபெயர்ப்பில் ராயப்பர், சின்னப்பர், யாகப்பர் என்று குறிப்பிடுவார்கள். இதிலுள்ள யாகப்பர் தான் நமது சந்தியாகப்பர். ஸ்பெயின் நாட்டில் இவர் மறைபரப்பச் சென்றபோது அவருக்கு அங்கே சைண்ட், அதாவது புனித என்ற ஒரு பட்டம் வழங்கப்பட்டது. யாக்கோபு என்ற பெயரை யாஹூ என்று ஸ்பெயின் மொழியில் மாற்றினார்கள். அதுவே மருவி சந்தியாகு என்று அழைக்கப்பட்டது. தமிழில் அதை சந்தியாகப்பர் என்று நாம் அழைக்கிறோம். ஸ்பெயின் நாட்டில் மறைபரப்பு பணி செய்ததோடு புனித சந்தியாகப்பர் தேவமாதாவிற்கு ஒரு சிற்றாலயம் எழுப்பினார். இதுவே உலகம் அனைத்திற்கும் முதல் மரியன்னையின் ஆலயமாக இருந்தது.